இரண்டு கட்சிகள் போட்டியிடுகிறார்கள். ஒன்று திமுக, இன்னொன்று நாம் தமிழர். திமுகவுடைய வேட்பாளர் சந்திரகுமார் அவர்கள் வேட்புமனு தாக்கல் செய்த போது செய்தியாளர்கள் கேட்கிறார்கள், இந்த தொகுதிக்கு என்ன வாக்குறுதி கொடுக்கிறீர்கள் என்று கேட்கிறார்கள். அதற்கு சந்திரகுமார் அவர்கள் சொன்ன பதில் என்ன தெரியுமா? திருமகன் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தபோது மிக சிறப்பாக செயல்பட்டார். ஈவி கே எஸ் இளங்கோவன் அவர்கள் இருந்தபோது மிக சிறப்பாக செயல்பட்டார். அடுத்து அவங்க வழியில நானும் சிறப்பாக செயல்படுவேன் என்று சொல்கிறார். அப்ப என்ன சொல்ல வர்றாருன்னா, நான் ஒண்ணுமே செய்ய மாட்டேன்னு சொல்ல வர்றார். ஆனா நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்தினா என்ன நடக்கும்? எங்களுடைய துண்டறிக்கையில எட்டு வாக்குறுதிகள், பிரதான வாக்குறுதிகளை நாங்க கொடுத்திருக்கோம். நீங்க நினைக்கலாம் ஒரு வருடம் தானே இருக்கு, இந்த ஒரு வருடத்தில் உங்களால் என்ன செய்ய முடியும் என்று கேட்கலாம். உங்களை பொறுத்தவரையும் ஒரு வருடம், எங்களை பொறுத்தவரையும் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாட்கள். ஒவ்வொரு நாட்களும் மக்களுக்கான நாட்களா மாற்றுவோம், எங்களுக்கான நாட்களா நாங்கள் மாற்றுவோம். கில்லி படத்துல ஒரு வசனம் ஒண்ணு வரும். என்ன வசனம் தெரியுமா? என் பையன் செஸ்ல ஒரு ஆனந்த்னா பெருமைப்படலாம், கிரிக்கெட்ல ஒரு சச்சின் டெண்டுல்கர்னா பெருமைப்படலாம், ஆனா பொறுக்கி பசங்க கூட சேர்ந்து கபடி விளையாண்டுக்கு இருக்காண்டி உன் பையன் அப்படின்னு ஒரு விஜயோட அப்பா வந்து ஒரு வசனம் சொல்லுவார். அந்த மாதிரி தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் Mkstalin அவர்கள் பெருமையாக சொல்கிறார், நம்பர் ஒன் முதலமைச்சர் என்று பெருமையாக சொல்கிறார். தம் இந்தியாவுடைய கல்வி அறிவு கல்வி இந்தியாவிலே கல்லூரிகள் அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலம், இந்தியாவிலேயே படிப்பறிவற்ற ம படிப்பறிவுள்ள மக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலம் நம் தமிழ்நாட்டில் உள்ள மக்கள், நம் தமிழர்கள் என்று சொன்னால் பெருமை அடையலாம். இந்தியாவிலேயே அதிக மருத்துவமனைகள் இருக்கக்கூடிய மாநிலம் tamilnadu என்றால் பெருமைப்படலாம். ஆனால் இந்தியாவிலேயே அதிக டாஸ்மாக் கடைகள் இருக்கக்கூடிய மாநிலமாக நம்ம tamilnadu இருக்கிறது. ஆனாலும் அவர் பெருமையாக சொல்கிறார். இந்தியாவிலேயே அதிக இளம் விதவைகள் இருக்கக்கூடிய மாநிலமாக நம்ம tamilnadu இருக்கிறது. இந்தியாவிலேயே அதிக சாலை விபத்துகள் நடக்கக்கூடிய மாநிலமாக நம்ம tamilnadu இருக்கிறது. அதை விட கொடுமையானது இந்தியாவிலேயே அதிக கடன் வாங்கும் மாநிலமாக நம்ம tamilnadu இருக்கிறது. பெருமையாக சொல்கிறார், பெருமையாக சொல்கிறார். இந்தியாவில் நம்பர் ஒன் முதலமைச்சர் என்று பெருமையாக சொல்கிறார். ஒரே ஒரு விடயத்தை மட்டும் நான் கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். பெரிய வெங்காயத்தை உரிக்க உரிக்க கண்ணிலிருந்து தண்ணி வரதான் செய்யுது. என்ன செய்வது? குழம்பு நன்றாக இருக்க வேண்டும் என்றால் வெங்காயத்தை போட்டுதான் ஆக வேண்டும். அந்த வேலையை நாங்கள் செய்து கொண்டு இருக்கிறோம். நான் கூறும் கருத்துக்கள் என் தனிப்பட்ட கருத்துக்கள். அன்றைக்கு ராஜ் அன்றைக்கு ராஜீவ்காந்திக்கு ஒரு பேரறிவாளன் இருந்தான் என்றால் இன்றைக்கு திமுகவில் இருக்கக்கூடிய ராஜீவ்காந்திக்கு ஒரு பேரறிவாளன் நான் இருக்கிறேன். வார்த்தைகளை கவனமாக விடணும். மறந்துடாம எங்க அக்கா சீதாலட்சுமி அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. நன்றி, வணக்கம்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.